நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் JEE Advanced எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்க்கலாம். முதலாவதாக JEE Advanced என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு JEE Advanced என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும் online registration for all eligible கேண்டிடேட்ஸில் please click here to visit the registration போர்ட்டலை கிளிக் செய்யவும். அதிகாரப்பூர்வ பக்கத்தில் இடதுபுறத்தில் J E E Main twenty twenty four qualified candidate ரெஜிஸ்ட்ரேஷனை click செய்யவும். அதிகாரப்பூர்வ பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்து தகவல்களையும் படித்த பிறகு I have read the above instructions and procedures I click செய்யவும். பிறகு proceed to register online பட்டனை கிளிக் செய்யவும். JEE Mains application நம்பரை பதிவு செய்யவும். பிறகு கேண்டிடேட்ஸ் நேமை பதிவு செய்யவும். பிறகு மாணவரின் டேட் ஆஃப் பர்த்தை பதிவு செய்யவும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் செக்யூரிட்டி பின்னை பதிவு செய்யவும். பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். JEE Mains அப்ளிகேஷனின் கொடுக்கப்பட்டிருக்கும் மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு ஓடிபி அனுப்பப்பட்டிருக்கும். மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு அனுப்பப்பட்டிருக்கும் ஓடிபியை பதிவு செய்யவும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் செக்யூரிட்டி பின்னை பதிவு செய்யவும். பிறகு வெரிஃபை பட்டனை கிளிக் செய்யவும். ஓடிபி வெரிஃபை ஆன பிறகு பாஸ்வேர்டை ஜெனரேட் செய்யவும். உங்களுக்கு விருப்பமுள்ள பாஸ்வேர்டை தேர்வு செய்யவும். பாஸ்வேர்டை தேர்வு செய்யும் பொழுது ஒரு upper case, lower case, special character மற்றும் எண்களை உள்ளீடு செய்யவும். பதிவு செய்த பாஸ்வேர்டை மறுபடியும் என்டர் கன்ஃபர்ம் பாஸ்வேர்டில் உள்ளீடு செய்யவும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் செக்யூரிட்டி பின்னை பதிவு செய்யவும். பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது click here to login and complete your registration ப்ராசஸை கிளிக் செய்யவும். பதிவு செய்யப்பட்ட அப்ளிகேஷன் நம்பரை உள்ளீடு செய்யவும். பதிவு செய்யப்பட்ட பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் செக்யூரிட்டி பின்னை டைப் செய்யவும். பிறகு லாகினை கிளிக் செய்யவும். இப்பொழுது JEE Advanced registration பக்கம் திரையில் தோன்றும். இடது புறத்தில் ஃபில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக கேட்கப்பட்டிருக்கும் கேள்வி class twelve equivalent or qualifying exam passed from. மாணவர் இந்தியாவில் பனிரெண்டாம் வகுப்பு எழுதும் பட்சத்தில் இந்தியாவை கிளிக் செய்யவும்.
அடுத்ததாக year of first appearance in class twelve or equivalent exam, மாணவர் எப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதினார் என்பதை பதிவு செய்யவும். அடுத்ததாக year of first attempt in J E E Advanced, மாணவர் எப்பொழுது J E E Advanced exam எழுதினார்கள் என்பதை பதிவு செய்யவும். அடுத்ததாக are you a child of defence or paramilitary personnel killed or permanently disabled in action during war or peace time operations? மாணவரின் தாயார் அல்லது தந்தை இராணுவ துறையில் பணி புரிபவராகவும் அல்லது பணியின் பொழுது உயிர் துறந்தவராகவும் இருக்கும் பட்சத்தில் எஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும் அல்லது நோ என்ற ஆப்ஷனை பதிவு செய்யவும். அடுத்ததாக do you have colour blindness? இந்த கேள்விக்கு மாணவருக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும் இல்லை என்ற பட்சத்தில் நோ என்றும் கிளிக் செய்யவும். Do you have one eyed vision என்ற கேள்விக்கு மாணவருக்கு ஒரு கண் பார்வை இல்லாத பட்சத்தில் எஸ் என்றும் இல்லை என்றால் நோ என்றும் கிளிக் செய்யவும். Are you a P W D candidate என்ற கேள்விக்கு J E E Mains அப்ளிகேஷனில் எஸ் அல்லது நோ என்று கொடுக்கப்பட்டிருந்தால் அது ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். Do you have disability and having difficulty in writing என்ற கேள்விக்கு மாணவருக்கு நாற்பது சதவீதத்தின் கீழ் டிசபிலிட்டி இருந்தால் எஸ் என்றும் இல்லை என்றால் நோ என்றும் பதிவு செய்யவும். அடுத்ததாக J E E Mains அப்ளிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் கம்யூனிட்டி இடதுபுறத்தில் டிஸ்பிளே ஆகும். Do you have valid general E W S certificate என்ற கேள்விக்கு மாணவரின் கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அப்ளை செய்து வாங்கப்பட்டிருந்தால் yes, I have general E W S certificate issued on or after April one twenty twenty four I click செய்யவும். அல்லது I have not been able to collect the said certificate as of now. I will upload the declaration in lieu of general E W S certificate. General E W S certificate will be uploaded by reporting at the time of JoSAA. அதாவது என்னிடம் தற்பொழுது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு வழங்கப்பட்டிருக்கும் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்லை, நான் அப்ளை செய்திருக்கிறேன், அந்த டிக்ளரேஷனை நான் அப்லோட் செய்கிறேன். ஜோசா கவுன்சிலிங் சமயத்தில் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை நான் சப்மிட் செய்வேன் என்று இந்த இரண்டாவது ஆப்ஷனை கிளிக் செய்யவும். மாணவர் ஜெனரல் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட், அதாவது இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கம்யூனிட்டி இல்லை என்றால் I do not belong to general E W S candidate என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக J E E Advanced exam city choose செய்யவும். உங்களின் விருப்பத்தின்படி எட்டு சாய்ஸ் ஆஃப் எக்ஸாம் சிட்டியை பதிவு செய்யலாம். எட்டு சாய்ஸ் ஆஃப் எக்ஸாம் சிட்டியை பதிவு செய்த பிறகு ரிவ்யூ அண்ட் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். நீங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் எல்லா தகவல்களையும் ஒரு முறை சரிபார்த்த பிறகு டிக்ளரேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்து பட்டனையும் கிளிக் செய்து சப்மிட் அண்ட் ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். ஸ்கிரீனில் தெரியப்படும் தகவல்களை படித்த பிறகு எஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்லோட் சர்டிபிகேட்ஸ் என்ற பக்கத்தில் முதலாவதாக மாணவரின் பத்தாம் வகுப்பு சான்றிதழ் அல்லது பிறப்பு சான்றிதழை அப்லோட் செய்யவும். பன்னிரண்டாம் வகுப்பு சான்றிதழ் இருக்கும் பட்சத்தில் அப்லோட் செய்யவும், இல்லை என்றால் அப்லோட் செய்ய வேண்டாம். Declaration by the candidate in the lieu of O B C N C L certificate. J E E Advanced இணையதளத்தில் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுக்கான டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனை ஃபில் செய்து ஸ்டூடெண்ட் மற்றும் பேரண்டின் கையொப்பமுடன் டிக்ளரேஷன் ஃபார்மை அப்லோட் செய்யவும். I agree once documents or certificates are uploaded, then changes will not be permitted. இதனை கிளிக் செய்து சப்மிட் அண்ட் ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இடதுபுறத்தில் உள்ள பே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ என்ற பட்டனை கிளிக் செய்யவும். திரையில் தெரியப்படும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை பே செய்யவும். நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.